அது ஒரு மனநல மருத்துவமனை. அங்கே அழகன் என்ற பெயருடைய ஒருவர் சிகிச்சை பெற்று வந்தார். டோட் ஒருநாள் ஒரு சக மனநோயாளி கிணற்றில் குதித்து விட்டதால் தன் உயிரைத் துச்சமென நினைத்து கிணற்றில் குதித்து அந்த நோயாளியை காப்பாற்றி விட்டார் அழகன். டோட் அதைக் கேள்விப்பட்ட மருத்துவர் அழகனை அழைத்து, உனக்கு ஒரு நல்ல செய்தியும் ஒரு துக்கமான செய்தியும் சொல்லப் போகிறேன் என்றார். டோட் உடனே அழகன், சொல்லுங்க டாக்டர் என்றான். டோட் நீ உனது நண்பனைக் காப்பாற்றியதால் நீ குணமடைந்து விட்டாய் என்று நினைக்கிறேன். நீ வீட்டுக்குப் போகலாம். இது நல்ல செய்தி என்றார். டோட் பிறகு துக்கமான செய்தி, நீ கிணற்றில் குதித்துக் காப்பாற்றிய உன் நண்பன் தூக்குப் போட்டுத் தற்கொலை செய்து கொண்டான் என்று டாக்டர் சொல்லி முடித்ததும் அழகன் ஆர்வமுடன் சொன்னான். டாக்டர், அவன் சாகவில்லை. கிணற்றில் விழுந்து நனைந்தவனை ஈரம் காயட்டுமென்று நான்தான் அவனது கழுத்தில் கயிற்றைக் கட்டி மரத்தில் தொங்கவிட்டு இருக்கிறேன். ஈரம் காய்ந்ததும் அவன் சுகமாகி விடுவான் என்றான். டோட் டாக்டர் தலையில் கை வைத்துக் கொண்டு அமர்ந்து விட்டார்.